உள்ள.
பின்னாடி அண்ணாக்கு பின்னாடி இருக்கா, உனக்கு பின்னாடி இருக்கா.
நாலு ஆயிடுச்சுமா வீட்டுல.
சென்னையில சென்னை தாங்க. சென்னையில எங்கன்னா என்னது இது? ஏடா கூடமா கமெண்ட் போட்டீங்கன்னா அப்புறம் பாருங்க, நாங்க ரிமூவ் பண்ணி பிளாக் அடிச்சு விட்டுருவோம், டைம் அவுட் குடுத்துருவோம். சென்னையில சென்னை தான். ஆதார் கார்டு, ரோட் நம்பரு, வீட்டு நம்பரு, ஃபோன் நம்பர் எல்லாம் கேட்கக்கூடாது.
ராம்
எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன். மீண்டும் மீண்டும் நீங்க கேட்குறீங்க.
ராம் எனக்கு இப்ப ரெண்டு தங்கச்சிங்க, பாசக்கார தங்கச்சிங்க, தெரிஞ்சுக்க.
ஆனா ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சுன்னா அதை முதல்ல மென்ஷன் பண்ணிக்கிறோம்.
ஆமா, அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. மைண்ட்
நாலுமா.
நாலுமா நாலுமா சோமா இது ஒண்ணு பட்டர்ஃப்ளை
பட்டு பட்டர்ஃப்ளை பட்டு சின்ன குட்டி
ஒல்லியா இருக்கும் இது. நல்லா.
பாக்குற பட்டு. ம் போதும் போதும் போதும். அங்க பாரு அங்க பாரு. அவ Pinky Pinky, hi Pinky, hi hi Pinky, hello hello. ஆ போதும்.
அத்தை
நம்ம வீட்டு கடைக்குட்டி.
டாம்சி உள்ள இருக்கு, படுத்து இருக்கு டாம்சி.
எத்தனை டாக் வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன்.
நாலுமா.
சத்தமே இல்லையா? இப்போ அவங்க சத்தம் போடுற டைம். ரெண்டு பேரும் சைலண்டா இருப்பாங்க. ரெண்டு பேர் தான், இவங்க தான் வாலு. ஆனா இப்போ இந்த டைம்ல அவ்வளோ அண்ணா அண்ணா வந்து கிச்சன் பக்கம் போனாதான் கத்துவாங்க. அண்ணா இங்க வந்துட்டாங்கன்னா அமைதியாயிடுவாங்க.
என்ன ஃபைட் ஸ்டார்ட் ராம் சார்?
யா யாருக்கா ஃபைட்டுக்கு? விளையாடுறதுக்கா?
தனியா
யாரு ரெடி?
யாரு சொல்றா?
உண்மையா? நீ தான் தனியா போடுவ.
இல்லையே, நான் தான் தனியா போறேன்.
நீ அப்படி பேச மாட்டிய. மினி
சரி, என்ன இப்ப சண்டை போடணுமா? சண்டை போடுறதுக்கு நான் ரெடி, நீங்க வேணா ரெடியா சொல்லுங்க.
சண்டைக்கு வாடா.
ஆமா, சண்டைக்கு வா பாத்துருவோம். ஜேபிமா என்ன சாப்பிட்டமா? என்ன ஸ்பெஷல்மா இன்னைக்கு?
எப்படி இருக்காங்க குட்டிஸ்? எப்படி இருக்காங்க? அண்ணா எப்படி இருக்காங்க?
அவர் அவர் நல்லா இருக்காரா? பாப்பா எப்படி இருக்கு?
தம்பி
தம்பி இல்ல
நான்
ஜேபிமா, அது அவன் சொல்றதெல்லாம் நான் நம்பாதம்மா, அவன் அப்படிதான் போட்டு வாங்குவான்.
ராம் என்ன ராம் இப்படி பண்ற? ஓல்ட் சிஸ்டர் சண்டைக்கு ரெடியா? ரெடிடா, தயாரா?
ஜேபிமா அந்த ஸ்பேனர் வச்சுன்னு பாரு, அவனை மட்டும் நம்பவே நம்பாது.
ஆப்பு இப்படி வைக்கணுமா? நம்ம மாமா இல்ல ராம், இப்படிலாம் பண்ணலாமா?
நீ நீ ஒரு நீ ஒரு பிட்டு போடுவான்னு தெரியும். எக்கச்சக்க பிட்டு போட்டு வச்சிருக்க எல்லாரும்
ராம் மாமா இப்படிலாம் போட்டு கொடுக்காதம்மா ராம். நம்ம மாமாக்கு யார் இருக்கா சரி, நீ பண்ணலாமா? உன்னை நேத்து பண்ணாருன்னு இன்னைக்கு அவரை பண்றியா? டிபி வச்சுட்டாங்களா? ஓ! நான் தனியா இருக்கும்போது பஜாரி மாரி கத்துறேன். அண்ணா கூட இருக்கும்போது அமைதியா இருக்கேனா? ஆக்சுவலி என்ன நடக்குதுன்னா, தனியா இருக்கும்போது அவங்க போடுற கமெண்ட்டுக்கு எனக்கு ரத்த கொதிப்பே வருது, கத்துறேன். இவங்க கூட இருந்தாங்கன்னா, கொஞ்சம் ஃபன்னா பேசிட்டு இருக்கிறதால, நான் அத பத்தி பெருசா எடுத்துக்க மாட்டேன். இன்னொன்னு, சரி போய் தொலையுது கமெண்ட்ஸ் அவங்க ரிமூவ் பண்றாங்கன்ட்டு சைலன்ட்டா இருக்கேன். சம்டைம் என்னை இரிட்டேட் பண்ணும்போது எனக்கு கோவம் வருது, கத்துறேன். ஏன் நீங்க கமெண்ட்ஸ் மரியாதையா போட்டா நான் ஏன் கத்துறேன்? அவன் கிடக்குறான் ஸ்மால் பாயா. யாரோ தெரியும்.
ராம்
என்ன மட்டும் மாட்டி விடுறாரு. யாரு நான் தானே ஸ்மால் பாய் தான் சிஸ்டர். Just fifteen years.
குட்டினெல்லாம் இல்ல, பொய் சொல்றாங்க நம்ப.
வாங்க. எவ்ளோ பாசமா பேசுறீங்க ஜி. சாக்லேட் பிரியாணி சாப்பிட்டு டாஸ்க் கொல்லுங்க ஜி. எது? அ சாக்லேட்டையும் சாக்லேட்ட பிரியாணி போட்டு சாப்பிடணுமா? இல்ல பிரியாணி என்ன இது டாஸ்க் இது?
சரி, பிரியாணியில சாக்லேட் போட்டு சாப்பிடலாம் விடுங்க.
பீட்டர் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க பீட்டர்.
பீட்டர் பார்க்கர் லைக் போடுங்க. அப்பதான் இந்த குரூப்ல உங்களை ஸ்பைடர் மேனா ஏத்துக்க முடியும்.